மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும், மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும், இந்த சின்ன பொண்ணு பாட்டில தான் திக்கு சீமையோட கதை இருக்கு. இந்த சின்ன பொண்ணு பாட்டில தான் திக்கு சீமையோட கதை இருக்கு. வாக்கிய வரப்பு பாட்டு பாடும் மயிலு வழிய மறைச்சு ஆட்டம் போடும். வாக்கிய வரப்பு பாட்டு பாடும் மயிலு வழிய மறைச்சு ஆட்டம் போடும். எங்க கருப்பு சாமி கோயிலை சுத்தி எங்க கரகமெல்லாம் ஆடி வரும். கருப்பு சாமி கோயிலை சுத்தி எங்க கரகமெல்லாம் ஆடி வரும். மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும், இந்த சின்ன பொண்ணு பாட்டில தான் தெக்கு சீமையோட கதை இருக்கு. கோண கொண்ட பொம்பளைங்க நல்லா கொசுவஞ்சேர்ந்து ஆடி வர. கோண கொண்ட பொம்பளைங்க நல்லா கொசுவஞ்சேர்ந்து ஆடி வர. தானே தன்னானே அடி எடுத்து தப்பு ஆலங்கட்டி கூட வரும். தானே தன்னானே அடி எடுத்து தப்பு ஆலங்கட்டி கூட வரும். குத்தி வச்ச பச்சரிசி கொஞ்சம் கூட சேர்ந்த அச்சு வெல்லம். குத்தி வச்ச பச்சரிசி கொஞ்சம் கூட சேர்ந்த அச்சு வெல்லம். பொங்க வச்சு ஆடலைனா எங்க பொழுது கலைஞ்சு போகாதீங்க. பொங்க வச்சு ஆடலைனா எங்க பொழுது கலைஞ்சு போகாதீங்க. மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும், இந்த சின்ன பொண்ணு பாட்டுல தான் திக்கு சீமையோட கதை இருக்கு. காட்டு வேலை கல்லணி வேலை செஞ்சு கலைஞ்சு போன நேரத்தில், காட்டு வேலை கல்லணி வேலை செஞ்சு கலைஞ்சு போன நேரத்தில் ஆட்டம் போட்டு பாடலைனா எங்க அலுப்பு தீர வழி எதுங்க. ஆட்டம் போட்டு பாடலைனா எங்க அலுப்பு தீர வழி எதுங்க. அழிஞ்சு போகாத சொத்து ஐயா இது எழுதி வைக்காத புத்தகம் ஐயா. அழிஞ்சு போகாத சொத்து ஐயா இது எழுதி வைக்காத புத்தகம் ஐயா. முடிஞ்சு போகாத கதை இதையா இப்போ மூச்சு விடாம பாடி வரேன். முடிஞ்சு போகாத கதை இதையா இப்போ மூச்சு விடாம பாடி வரேன். மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும், இந்த சின்ன பொண்ணு பாட்டுல தான் திக்கு சீமையோட கதை இருக்கு. இந்த சின்ன பொண்ணு பாட்டுல தான் திக்கு சீமையோட கதை இருக்கு. இந்த சின்ன பொண்ணு பாட்டுல தான் திக்கு சீமையோட கதை இருக்கு.